Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் கேட்டுவிட்டு நாம் ஜெபத்துக்குள்ளாக கடந்து செல்வோமாக. ஏசாயா எழுதின புஸ்தகம் 27வது அதிகாரம் 3வது வசனம். கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி. ரொம்ப அழகா இல்ல? அடிக்கடி அதுக்கு தண்ணீர் பாய்ச்சி. ஆண்டவர் நம்மளை விதைத்திருக்கிறாருனாக்கா, நம்ம வளர்கிறோம்னாக்கா நமக்கு தண்ணீர் பாய்ச்சுறாரு. அடிக்கடி நம்மளுக்கு தண்ணீர் பாய்ச்சுறாரு. தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாத படிக்கு, நல்லா நோட் பண்ணிக்கங்க, ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அவ்வளவு பத்திரமா நம்மளை காத்துக்கொள்கிற தேவனா இருக்கிறாரு. ஒருவரும் அதை சேதப்படுத்தாத படிக்கு அதை இரவும் பகலும் காத்துக் கொள்ளுவேன். ஆமென். இரவும் பகலும் காத்துக்கொள்கிற தேவன். இந்த ஒரு புதிய வாரத்தை நம்ம தொடங்கி இருக்கிறோம். இந்த புதிய வாரம் இன்னைக்கு திங்கக்கிழமை. இந்த நாளிலிருந்து நம்மளுடைய ஒவ்வொரு நாளுமே கர்த்தர் நம்மை இரவும் பகலும் பாதுகாத்துக் கொள்கிற தேவனா இருக்கிறார். நமக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருக்கிறார். அவர் ஒருவரும் நம்மளை சேதப்படுத்தாதபடிக்கு காத்துக் கொள்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எவ்வளவு ஒரு நல்ல வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்தீங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பாதுகாப்பை தருகிற தேவன். அடிக்கடி அதுக்கு தண்ணீர் பாய்ச்சி ஆண்டவரே ஒருவரும் சேதப்படுத்தாதபடிக்கு நான் அதை பாதுகாத்துக் கொள்வேன் என்று சொன்ன தேவன் அப்பா, இந்த நேரத்திலும் இயேசு சுவாமி ஆண்டவரே இந்த வாரம் முழுவதும் ஆண்டவரே உடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஐயா. முக்கியமாக இந்த நாளிலே நாங்கள் எங்களுடைய வேலைகளை துவங்கும் போது கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருத்தரும் இயேசு சுவாமி அவங்களுடைய வேலைகளுக்கு கடந்து செல்லும் போது, அது ஆபீஸா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், கம்பெனியா இருக்கட்டும், வீட்டு வேலைகளா இருக்கட்டும், ஸ்கூலா இருக்கட்டும் ஆண்டவரே, காலேஜா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் எங்க அவங்க வேலைக்கு கடந்து போனாலும் ஆண்டவரே நீர் அவங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சி அவங்களுக்கு எந்த சேதமும் வராதபடி நீர் பாதுகாத்துக் கொள்கிற தேவனா இருக்கிறீர் அப்பா. எந்த ஏமாற்றங்களோ ஆண்டவரே, எந்த நஷ்டங்களோ கஷ்டங்களோ நாங்க இந்த நாளிலே பார்க்காதபடி காத்துக்கொள்ளுங்க. பிசினஸ் பண்றவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்களை பிசினஸை இயேசுவின் நாமத்தினாலே நீர் அவளுக்கு ஆசீர்வாதமாக்கி தர வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஒருத்தரையும் உங்களுடைய கரங்களிலே கொடுக்கிறோம் அப்பா. வேலையை துவங்குகிற நாங்களை எங்களை பலப்படுத்துகிறீர் ஆண்டவரே. எங்களுக்கு எந்த சேதமும் வராதபடி நீர் இரவும் பகலும் எங்கள் மீது நோக்கமாயிருக்கிற தேவனே, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அதே மாதிரி முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, அவங்களுக்கு கோலும் தடியுமாய் நீங்க இருங்க இந்த நாட்களில் அப்பா. அவங்களோடு கூட நீர் இருந்து அவங்களை ஆறுதல் படுத்தி காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. அதே மாதிரி நாங்கள் ஹாஸ்பிட்டல் இருக்கிற வியாதியஸ்தர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வியாதியை குறித்து பயந்து கொண்டிருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே உம்மை நோக்கி கூப்பிடுறவங்களுக்கு நீர் குணமளிக்க ஆண்டவரே, நீ சுகமளிக்க வல்லவராய் இருக்கிறீர் இயேசு சுவாமி. அப்பா பிதாவே என்று நாங்கள் கூப்பிடுகிறோம் ஆண்டவரே. ஒரு ஒரு வியாதியஸ்தருக்கும் வியாதியில கஷ்டப்படுகிறவர்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே அவங்க ரிப்போர்ட் எல்லாம் ஆண்டவரே மன கஷ்டத்தை உண்டாக்கலாம் இயேசு சுவாமி. ஆனாலும் கர்த்தர் ஒரு நிமிஷம் ஆண்டவரே நீர் அவளை நோக்கி பார்த்து இந்த நேரத்துல சுகத்தை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா நீர் இறங்கும் ஆண்டவரே. காலேஜ் போற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம், ஸ்கூல் போற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய ஃபீஸ், அவருடைய எல்லா படிப்பு காரியங்களெல்லாம் நீர் பார்த்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா தூர தேசங்களில இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம். தெய்வ ஆவியானுடைய கரம் அவர்களை சேதப்படுத்தாதபடிக்கு நீர் பாதுகாத்துக் கொள்ளுவேன்னு சொன்னதுக்காக நன்றி. இந்த வாக்குத்தத்தத்தை இன்னைக்கு நாங்க சுமந்து கொண்டு போகிறோம் ஆண்டவரே. எங்க கூட வருவீராக, ஆசீர்வதிப்பீராக. கையிட்டு செய்கிற ஒரு ஒரு காரியத்திலும் ஆண்டவரே உங்களுடைய வல்லமையை நாங்க பார்க்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இரவு நாங்க தூங்கறதுக்கு வரும்போது நன்றியோடு நாங்கள் ஆண்டவரே உமக்கு நன்றிகளை செலுத்தி விட்டு தூங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களோடு கூட இருங்க, ஒரு ஒருத்தர் கூட இருங்கப்பா ஆண்டவரே. நல்ல காரியங்களை நீ செய்வீர் இயேசு சுவாமி. நாங்கள் உம்மை நம்பி வந்திருக்கிறோம். ஏற்றுக்கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாக ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிக்கிற நாளாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். God bless you all. Thank you so much.